Hi, welcome to DB Fashions. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் லேட்டஸ்ட் ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்க ரோஸ் ஸ்லீவ்ஸ் எப்படி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரோஸ் ஸ்லீவ் கட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு பேப்பரில் வந்து உங்களோட ஸ்லீவ் அளவை கரெக்டாக மார்க் பண்ணி கட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் என்னோடய ஸ்லீவ் அளவை இப்போ கரெக்டாக மார்க் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துகிட்டு செகண்ட் இதை இப்படி விரித்து இந்த சென்டரில் கரெக்டாக சென்டரில் நம்ம இதை கட் பண்ண போகிறோம். மேலேருந்து ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு மட்டும் விட்டுட்டு கீழேருந்து ஃபுல்லாக கட் பண்ணிடலாம். கட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி தான் வேணும். இப்போ இதை நீங்கள் எந்த கிளாத்தில் வச்சு கட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த கிளாத் எடுத்து அதில் எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் இப்போ இந்த துணியில் தான் வெட்ட போகிறேன். இந்த கிளாத்துக்கு மேலே நீங்கள் கட் பண்ணி வச்ச அந்த பேப்பரை வந்து அது மேலே வைங்க. இந்த மாதிரி நம்ம கட் பண்ண பிளேஸ் வந்து இப்படி ஸ்கொயராக இந்த மாதிரி விரித்து வச்சுட்டு துணியில் கரெக்டாக இப்படி பிடிச்சி மார்க் பண்ணிடலாம். எனக்கு லாஸ்ட்டில் கொஞ்சம் துணி பத்தலை. நான் இது வந்து உங்களுக்காக ஸ்டிச் பண்ணி காமிக்கிறதுக்காக தான் இந்த கிளாத் எடுத்திருக்கேன். நீங்கள் கரெக்டாக அது ஃபுல்லாக வர மாதிரி எடுத்துக்கோங்க. அது உள்ள அளவுக்காக விட்ட பிளேஸ் வரைஞ்சாச்சு. இப்போ என்னென்னா கரெக்டாக இந்த ஓப்பன் பிளேஸில் இந்த எட்ஜஸில் இதில் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அதேமாதிரி இந்த பக்கமும் இந்த எட்ஜஸில் மார்க் பண்ணிக்கோங்க. இதை ரிமூவ் பண்ணிடலாம். இந்த சுற்றி இருக்கிறத மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணியாச்சு. இப்போ இந்த கிளாத் எடுத்து வச்சிடலாம். இந்த பேப்பரை லைனிங் கிளாத் மேலேயும் வச்சு இதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணிடலாம். லைனிங் கட் பண்ணியாச்சு. இப்போ எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த கிளாத்தை இந்த பாருங்கள், நம்ம ஒரு ஸ்கொயர் டைப்பில் இருந்த அந்த எண்டில் இப்படி ஒரு 2 மார்க் போட்டிருந்தோம்ல, அதை அப்படியே இப்படி ஃபோல்ட் பண்ணிடலாம். பண்ணிவிட்டு அந்த 2 மார்க்கும் பக்கத்தில் பக்கத்தில் வர மாதிரி ஒட்டி வர மாதிரி இப்படி பிடிச்சிட்டு மேலேருந்து கரெக்டாக இந்த கோடு வரைக்கும் ஒரு தையல் போட்டுடலாம். இப்போ இதை இந்த மாதிரி எடுத்து உள்ளே இருக்க கிளாத்தெல்லாம் அப்படியே அந்த எண்டு வரைக்கும் வெளியே இப்படி எடுங்க.
மாதிரி வரும். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், நீட்டாக அழகாக வந்துருச்சு. இது மேலே அப்படியே லைனிங் வச்சு ஸ்டிச் பண்ணிடலாம். லைனிங் கிளாத்தை அது மேலே அப்படியே இந்த மாதிரி பாருங்கள், அந்த ஸ்லீவ் மேலே அப்படியே வச்சு ஒரு ஹாஃப் இன்ச்சில் இந்த எண்டில் மட்டும் ஸ்டிச்சஸ் போட்டுடலாம். இந்த மாதிரி விரித்து இது மேலேயே ஒரு தையல் போட்டுடலாம். இது அப்படியே அப்படி மடித்து சுற்றி ஒரு ஸ்டிச்சஸ் போட்டு ஃபினிஷ் பண்ணிடலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. ரொம்ப சூப்பராக இருக்குது, ரொம்ப எலகண்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸி தான். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை சொல்லுங்கள். நான் வந்து இதை அழகுபடுத்துறதுக்காக இதில் ஒரு ஒயிட் பீடு வச்சு ஸ்டிச் பண்ண போகிறேன். ஒயிட் பீடு வச்சு ஸ்டிச் பண்ணியாச்சு. ரொம்ப சூப்பராக, ரொம்ப எலகண்டாக அழகாக இருக்குது. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ஸ்லீவ் எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குன்னு என் கூட ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் உங்களுக்காக நிறைய வீடியோஸ் காத்துட்ருக்கு. Thanks for வாட்சிங். Tata, bye.